மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
என்ன கணக்கெல்லாம் கரெக்டா வருதா? யார் யார் இந்த மாசம் வட்டி கொடுக்கல தெளிவா பாரு, காசெல்லாம் கம்மியா இருக்கு.
அதேம்மா பார்த்துக்கிட்டு வரேன். முருகேசன் கொடுத்துட்டாப்புல. அப்புறம் வந்து மாரியம்மா வாங்கினா அவ கொடுத்துட்டா. அப்புறம் அந்த கருப்புசாமி வாங்கினதை கொடுத்துட்டியான். அப்புறம் அந்த முனியம்மா வாங்கிட்டு போனாலே அவ வட்டி காசு கொடுத்தாளா?
முனியம்மாவா? ஆமா ஆமா, என்கிட்ட கொடுத்துட்டு போனா.
எம்பிட்டு கொடுத்தாவ?
அவ 5000 கொடுத்துட்டு போனா.
என்னம்மா சொல்றேன், 5000 கொடுத்துட்டு போனாளா? இந்த மாசத்துல இருந்து அவ 6000 கொடுக்கணும்ல.
அப்படியா? எப்படி 5000 தான் கொடுத்துட்டு போவா இப்பயா?
ஏம்மா போன மாசம் வரைக்கும் 5000 ரூபாய் வந்து 1 லட்ச ரூபாய் கொடுத்துருந்தாம்மா வட்டி. போன மாசம் நடுவில் ஒரு 13ஆம் தேதி 14ஆம் தேதி வந்து வாங்கிட்டு போனாள் 20,000 ரூபா. அப்போ இந்த 20,000க்கு 1000 ரூபா வட்டி எங்கே வருது?
ஆமா, யாருக்கும் விசேஷம்னு சொல்லி வாங்கிட்டு போனாலே நான் அதை மறந்தே போயிட்டேன், ஞாபகம் இல்ல. அவளும் களவாணிச்சிருக்கி எப்படி போயிருக்காண்டுவாரு அந்த 1000 ரூபாய் கொடுக்காம.
இதுக்கு தான் இவளுக்கெல்லாம் பூராத்துக்கும் எதையா டாக்குமெண்ட்டை வாங்கி வச்சுட்டு கொடுக்கணும். சரி போனா போதுண்டு அந்த 20,000 ரூபா தான் நினச்சி சும்மா கொடுத்து விட்டேன். அதை பார்த்தியா எப்படி போயிருக்கானா அசால்ட்டா?
போன போடு பின்ன அவளுக்கு.
ரிங்கு போகுது. என்ன அதையும் செய்வாளுகளோ. கலெக்டர் ஆஃபீஸில் உத்தியோகம் பார்க்குற மாதிரி தான் எடுக்க மாட்டாளுங்க. காசு வாங்க வரும்போது மட்டும் வந்து எக்கா எக்கான்ட்டு வருவாளுங்க. காசு வாங்கிட்டு போயிட்டு இவ்வளோ வாட்டி நம்ம போகணும்.
எடுப்பா எடுப்பா, எங்கவோ போறா, எங்கேயாவது வேலையில் போயிருப்பா தோட்டத்துக்கு எடுத்துக்கு.
ஹலோ, ஏ முனியம்மா, என்ன என்ன நீ வாட்டுக்கு 5000 வட்டி விட்டு போனேன் அம்மாட்ட? இந்த மாசத்துல இருந்து நீ 6000 ரூபா கொடுக்கணும் தெரியாதா உனக்கு? ஏக்கா அடுத்த மாசத்துல இருந்து தான் கொடுக்கணும். இந்த மாசம் நீ வட்டி எடுத்துட்டு தானே கொடுத்தீங்க 1000 ரூபா, 19,000 தானே கொடுத்தீங்க. ஏம்மா நீ வாங்கிட்டு போனது ஜனவரி மாசம், இப்ப பிப்ரவரி மாசம். இந்த மாசத்துக்கு தனியா வட்டி கொடுக்கணும்ல. என்னக்கா ஜனவரி 15 ஆகி போயிடுச்சுலக்கா, அந்த 15 நாளைக்கு வட்டி போடணுமாக்கா? என்னங்கக்கா நீங்க அந்த மாசத்தை விட்டு இந்த மாசத்துக்கு வச்சுக்கோங்கக்கா அந்த வட்டியை, அடுத்த மாசத்துல இருந்து கொடுத்துட்றேன். இந்த வாரமா நான் ஒன்றும் சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்ணல. நானும் நகை நட்டை வந்து பேங்க்ல அடகு வச்சுட்டேன் உங்களுக்குலாம் காசு கொடுக்குறேன். நானும் கையில இருக்க காசு எடுத்து கொடுத்துருக்கேன். நானும் மாசம் மாசம் நகை நட்டுலாம் வட்டி கட்டணும் செய்யணும். 15 நாள்னா பேங்க் காரன் சும்மா விட்டுருவானா? நான் அது வட்டி கட்டணும்ல செய்யணும்ல, எங்க வரது? என்னங்கக்கா வருஷமெல்லாம் உங்ககிட்ட தான் வரவு செலவு வச்சுக்கிட்டு வாங்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த 15 நாளைக்கு எனக்காக இது பண்ணக்கூடாதாக்கா? என்னம்மா செய்யறது? நான் கூட தான் வருஷமெல்லாம் பேங்க்ல வரவு செலவு வைக்கிறேன். பாக்கியம் தானே பாவம்னு சொல்லி சும்மா கொடுத்துருவாங்க. 10 நாளைக்கு நாள் வட்டி எடுத்துட்டு தான் கொடுப்பாங்க. சரிக்கா வாரேன், இந்த 2 நாள் வேலைக்கு போயிட்டு கூலி வாங்கிட்டு வாரேன். இப்போ கையில் காசு இல்லை, வந்து வேணா கொடுத்துட்றேன். இங்கே பாருமா, எனக்கெல்லாம் கை சுத்தம் வாய் சுத்தம் இருக்கணும். அப்போனாதே நான் ஒரு அவசரம் கேட்டு வந்தால் காசு கொடுப்பேன். மற்ற இடம் மாதிரி இன்னைக்கு போ நாளைக்கு வா நான் சொல்கிறேன். வந்து கேட்டோன்னே எடுத்து கொடுக்குறேன். இல்லை 2 நாளில் கரெக்டாக காசு வந்து சேரணும், இல்லாட்டும் நடக்கிறது வேற. என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, வைக்கிறேன். ஆட்டுங்கக்கா.
என்ன சொல்றா?
என்னத்த சொல்லுவாளுக? கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகண்டு வாளுக, வேற என்னத்த சொல்லுவா? 2 நாள் வேலைக்கு போயிட்டு கூலி எடுத்துக்கு வாரேன் இருக்கா.
ஆமா கரெக்டா 2 நாள்ல வாங்கி போடு. இவளுக்கு இப்படியே விட்டேன்னு வச்சுக்க, மாசம் மாசம் அப்படி 2 நாள் 3 நாள் இழுத்துக்கே ஓய்க்கிருப்பாளுங்க. சரி அடுத்து யார் தரணும் பாரு.
அப்புறம் வந்து எல்லாம் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த சீட்டு காசு கொடுக்க வேண்டியவங்க கொடுத்துட்டாங்க. ஒரு 2 பேரும் சீட்டு காசு கொடுக்கணும். சீட்டு காசு நேரத்துக்கு கொடுக்க மாட்டேன்றாளுங்க. அப்புறம் வந்துட்டு எனக்கு இந்த மாதம் காசு வேணும், அடுத்த மாதம் காசு வேணும்னா மட்டும் உடனே கொடுங்கன்றாளுங்க.
சீட்டு காசெல்லாம் கரெக்டா தேதிக்கு வாங்கி போடணும். நீ இந்த மாதிரிலாம் விடக்கூடாது தெரியுமா? இன்னைக்கு 4-5 நாள் ஆகி போச்சு. நம்ம ஊர்ல ஒருத்தன் என்ன செய்யறான் தெரியுமா? சீட்டு காசை கொடுத்தியானா அந்த நாள் ஒரு நாள் தாண்டி போயிடுச்சுன்னா கூட ஒரு நாளைக்கு 500 ரூபா வட்டி போடணும், போட்டு கொடுக்கணும். 2 நாள்னா 1000 ரூபா, 3 நாள்னா 1500 ரூபா அப்படி போட்டு வாங்குறியா. நீ எப்ப வேணாலும் வந்து கொடு, எத்தனை நாள் நீங்க கொடுக்குறியோ அத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபா வீதம் போட்டு கொடுக்கணுன்றாங்க. அப்படி கரெக்டா வாங்குறாங்க. அப்படிலாம் வாங்கினாதான் சீட்டு போட்டுலாம் காசு கலெக்ட் பண்ண முடியும்.
என்னம்மா சொல்ற? அப்படி இல்லாம வாங்குறாங்க, நமக்கு இந்த விஷயம்லாம் தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் குடும்பம் உருப்படுறதுக்கா பண்றாங்க? ஆத்தாள் மகளும் ஊர் காசை அப்படி அடிச்சு புடுங்குறாங்களே, இவெல்லாம் உருப்படுவாங்களா? இந்த ராணின்ற வாத்தியா வட்டி கொடுக்கல வாத்தியா? தேதி இன்னைக்கு எத்தனை ஆகி போச்சுன்னு பாத்தியா? இன்னைக்கு தேதி 4 5 6 ஆகி போச்சு. இன்னும் வட்டி கொடுக்காம இருக்கா அவளுக்கு எம்புட்டியா தான்.
ராணியா அவாரு
அவதே இந்த அங்கம்மா வீட்டு பக்கத்துல இருக்காள்ல அந்த முக்காடு ஓட்டவ, அவதே வேணும்னு சொல்லி வாங்கியிருந்தா இன்னும் வட்டி கொடுக்காம இருக்காரு. அவளுக்கு எப்படி துணிச்சலு? பாவம் அந்த பிள்ளை, மகளுக்கு ஏதோ விசேஷம்னு சொல்லி அங்கம்மா சொல்லிக்கிருந்துச்சு. இவ ஒரு பொம்பளைடான்னு அதனால மறந்துருப்பாங்க. அது முழிந்து அடிக்கிட்டே வருவா. இப்ப என்ன 5-6 தேதியில் ஆகி போச்சு அவளுக்கு.
போன போடு, போன போட்டு கேளு, இல்லாட்டா அசால்ட்டா திரிவாளுக. இந்த அங்கம்மா தான் எல்லாத்துக்கும் இடம் கொடுத்து வச்சிருக்காள் புறாத்துக்கும். எங்க மாதிரி தானே நான் சொல்லிக்கிறேன் கூட சொல்லியிருப்பா. போன போட்டு 4 கிளி கிழிச்சு விடு.
ஏய் நிறுத்து பாக்கியா, என்னங்க என்ன சொல்றீங்க இப்ப? இப்ப என்ன தேதி 6 தானே ஆகுது, அந்த பிள்ளை எங்க போகுது? அந்த பிள்ளை வீட்டுல என்ன விசேஷம்னு சொல்லி சொல்லிக்கிருந்துச்சு அங்கம்மா. மக ஏதாவது வயசுக்கு வந்துருச்சான், அந்த பிள்ளை தண்ணி ஊத்துறாங்க அவ்வளோ இருக்கு, அதனால அந்த பிள்ளை கொஞ்சம் மறந்துருக்கும் செஞ்சிருக்கோம் கொடுக்கும். எதுக்கு அவசரப்படுற? என்னது மக வயசுக்கு வந்திருக்காளா? அப்பனா இந்த மாசம் வட்டி வந்தது மாதிரிதான். மாசம் மாசம் வட்டி கொடுக்கவே திணறி கிடப்பா. இதுல மகளுக்கு தண்ணி ஊத்துறதுக்கு அது இதுன்னு செலவாகி போயிருக்கும். இந்த மாசம் என்ன கதை சொல்ல போறாளோ தெரியலையே. அதெல்லாம் கொடுத்துருவாங்க. நீ உன் வாயை பத்தி தான் தெரியுமே எல்லாத்துக்கும். உன் வாயை திறந்தா வண்ட வண்டியா பேசுவண்டு. அந்த பிள்ளை வேலையா இருக்கிறதுனால வர முடியாம இருந்திருக்கான்.
ஏமாப்ல எல்லார் வீட்லயும் எதனாலும் விசேஷம் வந்துட்டே இருக்கும். வயசுக்கு வருவாங்க, காது குத்துவாங்க, கண்ணை குத்துவாங்க, வசந்த விழா வைப்பாங்க, கல்யாணம் வைப்பாங்க, எல்லாமே இருக்கும். அதை பார்த்துட்டு இருந்தா நம்ம எப்படி வட்டி வாங்க முடியும்? ஒவ்வொருத்தையும் ஒரு காரணம் சொல்லிட்டே இருப்பா. தேதினா தேதிக்கு வந்து கொடுக்கணும்ல.
இப்ப யார் உங்க ரெண்டு பேர்த்தையும் வட்டி கொடுத்து சம்பாதிக்க சொன்னது? நான் சொன்னேன்னா நமக்கு வர வருமானம் பத்தலையா? பிசினஸ்ல இருந்து வருது, தோட்டத்துல இருந்து வருது, அந்த சம்பளத்தை வச்சு சாப்பிட்டா பத்தாதா? உட்காந்து சாப்பிட்டா உங்களுக்கு அதுக்கு மேல வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கணும் என்ன உங்களுக்கு பேராசை? உங்களை யார் கொடுக்க சொன்னா? வட்டிக்கு விட்டு வாங்குறது தப்புன்னு சொல்லிக்கிருக்கேன். இதுல அடுத்து உங்க மனசுல அடிச்சு வேற போடுங்கிறீங்க வகுத்துல. இதுல உருப்படவா? நீங்க சும்மா நிப்பாட்டுங்க. வீட்டுல பொம்பளை தெரியும் ஒரு காசு எப்படி ரெண்டு காசு ஆக்குறது எப்படி பெருக்கிறதுன்னு சொல்லி. இருக்கிறத உட்காந்து தின்னுட்டே இருந்தா என்ன செய்யறது? இருக்கிறதெல்லாம் அழிஞ்சுட்டே போகும். எப்படி இருந்தாலும் ஒரு காசு ரெண்டு காசு ஆக்கணும்னு நினைக்கிறோம். தோட்டத்துல போய் வேலை செய்ய, 10 பேர் வேலை செய்யற இடத்துல ஒரு ஆள் வேணாம்னு சொல்லிட்டு நீ 10வது ஆளை நீ போய் வேலை செய்ய, ஒரு ஆள் சம்பளம் நமக்கு மிச்சமாகும்ல. அதை செய்ய மாட்டேன்ற. உழைச்சு காசு சம்பாதிக்கணும்னு எண்ணம் இல்ல, ஊர் வகுத்துல அடிச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க உருப்பட வரீங்க ஆத்தாள் மகளும். உங்க ஜோலியை பாருங்க, இது என் வேலை, நான் பாத்துக்கிறேன். உங்களை கூப்பிட்டேன் நான் பஞ்சாயத்துக்கு. அவ 2 நாள் வாட்டி கொண்டு வராம இருக்கட்டும், அவ வீட்டுல போய் கிழிச்சு போறேன். ஆத்தாடி ஆத்தே, ஆத்தாள் மகள் எக்கேடு கட்டு போங்க, எனக்கு என்ன கவலை? யார் பாவத்தையும் வாங்கி கட்டிக்கோங்க, சாவத்தை வாங்கி கட்டிட்டு போங்க. இந்த ஆள் ஒரு ஆள் ஓதும் நம்மளை சாவை விட்டு தீக்கிறதுக்கு.
அது ஒண்ணும் இல்லடி, 5க்கும் 10க்கும் தக்காளி வாங்கவும் வெங்காயம் வாங்கவும் இந்த ஆள்கிட்ட கை கட்டியே இருக்கணும்னு நினைப்பாப்புல. இப்போ நம்மள தனியா சம்பாதிக்கிறாளே, நம்மளை மதிக்க மாட்டாளே அப்படின்ற ஒரு எண்ணம் தான், வேற என்ன?
அப்படித்தான் போலாமா இந்த ஆளுக்கு? இந்த ஆளுக்கு பொம்பளையே அடிமையாவே இருக்கணும், ஆம்பளையே பெரிய டானு மாதிரி எப்படி நடிச்சு தெரியணும். இந்த ஆளுக்கு பின்னாடி என்னங்க ஏதுங்க நீ குழம்பு காசு கொடுங்க அப்படின்னு கெஞ்சிக்கே திரும்ப நினைக்கிறாப்ல அவ்வளவுக்கு. நான்லாம் சாதிக்க பிறந்தவ, வருங்காலத்துல பெரிய சாதனை பெண்மணி ஆக போறேன். இவ சாதிக்க பிறந்திருக்காளா என் பொண்டாட்டி? அடுத்தவங்களை சோதிக்கதான் பிறந்திருக்கா.
என் ராசாத்தி, என் அழகு பிள்ளை, என் பேத்தி எம்புட்டு அழகா இருக்கா மாதிரி லட்சணமா. இப்படிப்பட்ட பிள்ளை எத்தனை நாள் பார்க்க முடியாம போச்சு, என் கண்ணுக்குள்ளேயே இருந்தா.
பிறகு என்ன, பிள்ளை துணிமணிலாம் மாற்றி உட்கார வச்சாச்சு. இப்போ மாலையை போடணும்ல, தாய் மாமா மாலை யார் போடுறது? இப்போ என்ன பண்ணுறது? தாய் மாமன் முறைக்கு ஆம்பளை ஆளுகதே 6 நாள் மாலை ஓடணும், பொம்பளை ஆளுகளா போட முடியும்? ஏண்டி வள்ளி, பேசாம உங்க வீட்டுக்கார கூட வர சொல்லிருக்கலாம்ல. அவர் மாமன் முறை தானே வருது, அவரோட போட்டு பாருல. ஏக்கா ஃபோன் போட்டு வர சொல்லட்டுமாக்கா? ஆமாம்மா, ஃபோன் போட்டு விசுக்குன்னு வர சொல்லு, நல்ல நேரம் முடிஞ்சு வர போது நலுங்கு வைக்கணும்ல.
அதெல்லாம் என் பேத்திக்கு மாலை கூட யாரும் வர தேவையில்லை, யாரும் பயப்படாதீங்க. முக்கியமான ஒருத்தன், உரிமையான ஒருத்தன் வந்து போடுவான்.
ஏராணி, உங்க அம்மாவுக்கு என்ன லூசா மண்டை கண்ட நட்டு கலந்துருக்கா? அதே உங்க அண்ணனே வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படியே வந்தாலும் உங்க மதனியார் ரொம்ப கால் ஒடிச்சு போடும். அப்புறம் உரிமையானவங்க யார் வந்து போடுவா? அதே எனக்கும் தெரியல, என்ன சொல்லுதுன்னு தெரியல அம்மா. ஏம்மா நீ என்னம்மா சொல்ற?
கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, யார் வரான்னு தெரியும்.
யாரா இருக்கும்? ஒருவேளை இந்த அம்மா மகனே வராரோ? ஏக்கா யாருக்கா வருவாங்க? இவளுக்கு வேற யாராவது மாமா இருக்காங்களா? அவங்க ராணி அக்கா கூட பிறந்தவங்க இல்லாம?
தெரியலையே மது, எனக்கும் தெரியாது. நான் அவங்க மாமாவே சரியா பார்த்ததில்ல. அம்மா அவங்களுக்கு தான் அவங்கள தெரியும். யார் வராங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாரும் கொஞ்சம் அக்கட சூடுங்களேன், யார் வந்திருக்கியான்னு. என் சிங்கி குட்டி வந்து நிக்கிறேன் பாருங்க.
இந்த பையன் யாரு கையில மாலையோட வராப்ல? இவன் யாரு புதுசா இருக்கியா நம்ம வீட்டுக்குள்ள? பத்தா குறைக்கு கையில மாலையோட வரியா? அதேங்க எனக்கும் தெரியல. அம்மா என்ன சிங்கி குட்டின்றது யாரா இருக்கும்? ஒருவேளை நம்ம சொந்தத்துல ஏதாவது மாமி முறை வர பையல்களா இருப்பாங்களோ?
வாடா ராசா வா, நீ வந்து மாலையை போடு.
ஏப்பா நிறுத்துப்பா, நீ யாருப்பா நீ? எங்க அண்ணனோ எங்க அண்ணன் மகனோ தான் மாலை ஓடணும். அப்படி இல்லையா நாங்க யாராவது பொம்பளை அளவு போட்டுக்கிறோம், நீ யாருப்பா மூணாவது ஆள் வந்து போடுறதுக்கு?
ஓஹோ, நான் யாருன்னு தெரியுமா? மாமே, தாய் மாமே மகன்.
தாய் மாமே மகனா? யாருப்பா நீ? யார் இந்த பையன்? சைனீஸ் தந்தூரி மண்டை மாதிரி இருக்கான்.
அடியே கூறுகட்ட குக்கரு, இன்னமா ஒன்றும் தெரியல உனக்கு? உங்க அண்ணன் மயந்தாண்டி இவன்.
ஏம்மா என்னம்மா சொல்ற? அண்ணன் மகனா? சின்ன பிள்ளையில பார்த்ததுமா இவ்வளோ பெரிய பையனா வளர்ந்துட்டாப்லையா?
ஆமா அடியே ஆக்கங்கிட்ட கூவ, சொந்த அண்ணன் மகனை கூட அடையாளம் தெரியல. நீ எல்லாம் அத்தை சொத்தன்னு சொல்லி தெரியாத. அவன் இப்ப 12th முடிச்சுட்டு காலேஜ் போறியான்.
ஏண்டி உன் மதனி முண்டாசு மண்டைக்கு இப்படி பையனா இருக்கான்? பார்க்க இங்கிலீஷ்கார மாதிரி இருக்கான். வாயை மூடுங்க. அவன் ஒன்றும் எங்க மதனிக்கு மட்டும் பையன் இல்லை, எங்க அண்ணனுக்கும் பையன் தான். எங்க அண்ணனுக்கு என்ன குறைச்சல்? எங்க அண்ணனும் இங்கிலீஷ்கார மாதிரி தான் இருக்காரு. ஆத்தாடி ஆத்தே, அந்த பையனா சின்ன பிள்ளையில வாத்தது, காது ஊத்துல வாத்தது, நெடு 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 வளர்ந்துட்டியானே.
என்னங்கத்த, இப்ப மாலையை போடலாமா வேணாமா?
ஐயோ என்னப்பா நீ போடுப்பா, உனக்கு இல்லாத உரிமையாப்பா? உனக்கு தாப்பா எல்லா உரிமையும் இருக்கு, மாலையை போடுப்பா.
என்னடி அத்த மகரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே.
ஏக்கா அப்பனா பொம்மிக்கு இவந்தே மாப்பிள்ளையா? மூஞ்சிய பாரு, தந்தூரி மண்டை எப்படி பாட்டு போறேன் பாரு. பரவாயில்லடி ராணி, தாய் மாமா வரல தாய் மாமா வரலன்னு கவலைப்பட்டு கிடந்த உங்க அம்மா சீரை கொண்டு வந்து அசத்திட்டாக. உங்க அண்ணன் மகன் மாலையை போட்டு அசத்திட்டாப்ல. அப்புறம் என்ன, இந்த பூ புனித நீராட்டு கூட நல்லா சந்தோஷமா நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல என்ன வேணும்? பரவாயில்ல எலிப்பட்டி, பையன் கரெக்டான டயத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டானே. Super super. ஆமா ஆமா, நல்ல பையன் வாட்டு சாட்டமா தான் இருக்கான். நம்ம பொம்மிக்கு நல்ல சரியான மாப்பிள்ளதான்.
என்னங்கத்த எப்படி இருக்கீங்க? மாமா எப்படி இருக்கீங்க? பேசவே மாட்டேங்கிறீங்க.
அங்க போய் என்ன பேசுறியா? எங்க அம்மாட்டையும் எங்க அப்பாட்டையும் தந்தூரி மண்டை சும்மா இருக்க மாட்டேன் போல இருக்கு. இவந்தே நம்ம மாமா பையனா?
தம்பி, உன்னை சின்ன பிள்ளையில பார்த்ததுப்பா. இவ்வளவு பெரிய பையனா வளர்ந்துருப்பான்னு நினைக்கவே இல்லப்பா. நல்லா இருக்கியா? எப்படியா வந்த? அம்மாவுக்கு தெரிஞ்சா உன்னை விட்டுருக்க மாட்டாங்களே.
எத்த அதான் தெரியுதுல, அம்மாவுக்கு தெரிஞ்சா விட மாட்டாங்கன்னு. அப்புறம் அம்மாட்ட சொல்லிட்டு வர முடியும், அத்தை வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சும்மா ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வெளில போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க அத்தை.
பரவாயில்ல மாப்பிள, நீ உங்க அம்மா மாதிரி இல்லாம பரவாயில்லையே. எங்க மாதிரிலாம் பாசமா இருக்க, அத்தை மாமான்லாம் சொல்றியே.
மாமா, அம்மாவுக்கும் உங்களுக்கு தான் பிரச்சனை, எனக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் ஏன் உங்க கூட பேசக்கூடாது?
எப்படியோயா, இப்ப தயா எனக்கு சந்தோஷமா இருக்கு. அம்மாவும் நீங்க மட்டும் இந்த விசேஷத்துக்கு வரலன்னா நான் அசிங்கப்பட்டு போய் நின்றுருப்பேன். எத்தனை பேர் வந்தாலும் நீங்க வந்து நிக்கிற மாதிரி இருக்குமா? என் அண்ணன் ஸ்தானத்துல நீ வந்து நிக்கவும் எனக்கு மனசே நிறைஞ்சு போச்சியா.
Don't worry அத்தை, கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
அப்புறம் என்ன ஃபங்க்ஷன் இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல ஒரு ஆட்டம் பாட்டம் டான்ஸ் கீன்ஸ் பாட்டெல்லாம் இருந்தா தானே சூப்பரா இருக்கும்.
அப்புறம் என்ன எலிப்பாட்டி, நீங்க தான் சுச்சுவேஷன் சாங்லாம் நிறைய போடுவீங்களே, போட்டு விடுங்க.
வாயாடி பேச்செல்லாம் யார கட்டிக்கோ, வாலாட்டம் வேலையெல்லாம் முட்டை கட்டிக்கோ, பூவன்னா வண்டு வரும் புரிஞ்சு நடந்துக்கோ, பொண்ணுன்னா வெக்க வரும் தெரிஞ்சு நடந்துக்கோ, பம்பரக்கா சுத்தாம அடக்கி வச்சுக்கோ, பல்லாங்குழி அடை என்ன தணிக்க வச்சுக்கோ, ஒத்தையில படுக்காத மனசில் வச்சுக்கோ, நம்ம குலசாமி திண்ணீரு தலைக்கு வச்சுக்கோ, தண்டட்டி கருப்பாயி தானையூத்து மருதாயி பேச்சிய மாச்சடங்காயி குச்சிக்குள்ள வாராளே. என்னாச்சு இந்த பாட்டி எதுக்கு இப்படி உளறிக்கிருக்கு? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
நீங்க மட்டும்தான் பாட்டு பாடுவீங்களா? என் பேரே அதுக்கு மேல பாட்டு பாடுவியா பாக்குறீங்களா?
ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டா? எங்க உங்க பேரனை பாட சொல்லுங்க பாப்போம்.
பேராண்டி பாடுறா, உன் பாட்டை எடுத்து விடுறா.
இவனுக்கு தமிழே தருணை தான் போடும் போல, இதுல பாட்டு வேறயா?
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே, முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் செஞ்சதென்ன, இது பூவோ பூந்தேரோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே.
ஆத்தாடி, பார்க்கத்தே சைனீஸ் தந்தூரி மண்டை மாதிரி இருக்கியான், செம்மையா பாடுறியா? ஆஹா, பையன் சூப்பரா பாடுறானே, நம்ம பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறானே, அது அழகா பாடுறியா? பாடட்டும் பாடட்டும். சரி சரி, இளைய தலைமுறைக்கு வழி விட்டு கொடுப்போம். தம்பி இங்கிட்டு வந்து பக்கத்துல நின்று பாடுப்பா.
பூவடி அவ பொன்னடி அதை தேடி போகும் தேனி, தேனடி அந்த திருவடி அவ தேவலோக ராணி, தாளம்பூவு வாசம் வீசும் மேனியோ, அந்த ஏழு லோகம் பார்த்திராத தேவியோ, ரத்தினம் கட்டின பூந்தேரு உங்களை படைச்சதாரு, எனக்கும் வயசு மூவாறு என் சொல்லு பலிக்கும் பாரு, இது பூவோ பூந்தேரோ.
சூப்பர் சூப்பர் தம்பி, அசத்தி போட்டு அசத்தி, விழாவே சூப்பரா நிறைவடி வச்சுட்டேன். பாத்தீங்களாங்க எங்க அண்ணன் மகனை எவ்வளவு அழகா பாடுறாப்லண்டு. அது எனக்கும் சந்தேகமா இருக்கு, உங்க பரம்பரையில எப்படி இவ்வளவு அழகா பாட்டு பாரு அந்த பையன்? இது உண்மையிலேயே உங்க அண்ணன் பையன் தானா? உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன், முதல்ல வந்தவங்களை கவனிக்கணும். சரி சரி வாங்க, எல்லாரும் சாப்பிடுவீங்க.
ஏமது இந்த பையன் அழகா பாடுறான்ல.
ஆ ஆமாக்கா, பரவாயில்ல, சின்ன பையனா இருந்தாலும் சூப்பரா பாடுறான்.
வேறாண்டியே ஒரு கலக்கு கலக்கிட்டீல.
எப்பத்தா காலகாலத்துல சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம். இல்லாட்டினா அம்மா நம்மள ஒரு கலக்கு கலக்கி போடும் தெரியும்ல.